Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம கொங்கு நாடு ஸ்பெஷலான அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான சாப்பாடு தாங்க. நான் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். எனக்கு வந்து என்னோடய நாங்கள் ஒருத்தவங்க வீட்டில் குடியிருந்தோம், கவிதாக்கான்னு. அவங்க கொங்கு நாடு. அவங்க வந்து எனக்கு இந்த டிஷ்ஷு சொல்லி கொடுத்தாங்க, இது மாதிரி செய்ய அறிவா நல்லாயிருக்கும்னு. அதே மாதிரி தான் நானும் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு வந்து ஒரு குக்கர் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய், கடுகு, வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருபது வெங்காயம், பச்சை மிளகா ஒன்று, காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டு வதக்கிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன் அரை கிலோ அரிசிக்கு. இப்போ வந்து பூண்டு நாலு பல் பூண்டு, கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம் தட்டி எடுத்து போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கே இதான் ரொம்ப ஸ்பெஷலு. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த சாப்பாடுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு கால் கப் பருப்பு அளவு ஊற வச்சுருக்கேன். அரிசியை கழுவிட்டு இந்த அதிலே போட்டுடலாங்க, குக்கரில் சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா வதக்கி விட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி அளவு. பருப்பு எக்ஸ்ட்ரா வச்சோம்னா அதுக்கு ஒரு கால் கப் அளவு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ விசிலை விட்டு விசில் ஆனோடனே திறந்து பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கிண்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி பருப்பு சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.